எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த வைகுண்ட ஏகாதசி. இப்படி இந்த வைகுண்ட ஏகாதசி நாளின் பொழுது நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான ஒரு வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், எந்த குறிப்பிட்ட பொருளை நம்ம இந்த குறிப்பிட்ட சனிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி நாளின் பொழுது வாங்கி நம்ம வீடுகளில் வைத்து வணங்கும் பொழுது அனைத்து விதமான வறுமை நிலையும் நம்ம அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் விலகி செல்வ சேர்க்கையானது ஏற்படும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏகாதசி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது பெருமாளை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு உன்னதமான விரத நாள் அப்படின்னே சொல்லலாம். மாதா மாதம் நமக்கு ஏகாதசி திதிகள் வந்தாலுமே இந்த வருடத்துல ஒரு முறை வரக்கூடிய இந்த ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசி நாளின் பொழுது மட்டுமாவது நம்ம விரதமிருந்து பெருமாளை வணங்கினோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்ம இந்த ஜென்மம் மட்டும் இல்லாம ஏழேழு ஜென்மங்களையும் செய்த பாவங்கள் அனைத்துமே விலகக்கூடிய விதத்துல பெருமாள் நமக்கு அருள் புரிவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. நமக்கு சாதாரணமா திதிகளை பொறுத்த வரைக்கும் பஞ்சாங்கத்தினுடைய அடிப்படையில பதினைந்து திதிகள் இருக்கு. எல்லா திதிகளுமே சிறப்பு வாய்ந்ததா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது. ஒரு சில திதிகள் முக்கியமானதா கருதப்படுது. அப்படி அந்த ஒரு சில திதிகள்ல அதிசக்தி வாய்ந்த திதியா கருதப்படக்கூடியதுதான் ஏகாதசி. இப்படி இந்த ஏகாதசி திதிக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பு, யார் இந்த ஏகாதசி அப்படிங்கிற விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த வைகுண்ட ஏகாதசி நாளன்னைக்கு பெருமாளுடைய பாதங்களை இறுக பற்றி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்ம கேட்டது அனைத்துமே கிடைக்கும். இப்படிப்பட்ட இந்த ஏகாதசினுடைய சிறப்பை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா புராணங்களை சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கதையை சுருக்கமாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே இந்த நாளுக்குண்டான முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது புரிய ஆரம்பிக்கும். தேவர்களையும் முனிவர்களையும் முரண் அப்படிங்கிற அசுரன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்பவுமே துன்பப்படுத்திட்டு வருவாரு. அப்படி அந்த துன்பங்கள் அனைத்திலிருந்தும் விடுபடணும் அப்படிங்கிறதுக்காகவே மகாவிஷ்ணு கிட்ட போய் அனைவருமே முறையிடுவாங்க. அப்ப முரனோட சண்டை போடணும் அப்படிங்கிறதுக்காகவே மகாவிஷ்ணு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா முரனோடு ஆயிரம் ஆண்டு காலங்கள் போர் புரிவாரு. அப்ப போரின் பொழுது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆயிரம் ஆண்டு காலங்கள் நடக்குது அப்படின்னா சும்மா சாதாரண விஷயம் கிடையாது இல்லைங்களா? அப்ப இடையில பெருமாள் கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஓய்வெடுக்கும் பொழுது முரண் இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லி பெருமாளை கொல்லலாம் அப்படின்னு சொல்லி வாளை ஓங்குவாரு. அப்ப அந்த வாளை ஓங்கும் பொழுது விஷ்ணு பெருமானுடைய உடல்ல இருந்து வெளிப்படக்கூடிய ஒரு சக்தி வடிவத்துல, அந்த வியர்வை துளிகள்ல இருந்து வெளிப்படக்கூடிய சக்தி வடிவத்துல ஒரு பெண் அவதரிப்பாங்க. அப்படி அந்த பெண் முரணோடு போரிட்டு வெற்றியும் பெறுவாங்க. அப்படி அந்த மாதிரி நடக்கக்கூடிய காரணத்தால அசுரனை வென்ற பெண்ணுக்கு ஏகாதசி அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு பெயர் வைப்பாரு. அது மட்டும் இல்லாம அசுரனை வென்ற நாள் ஏகாதசி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஏகாதசி இப்படிதான் உருவாயிடுச்சு. இப்படி இந்த உருவான ஏகாதசி பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த குறிப்பிட்ட ஏகாதசி, அந்த வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது தான் இந்த அசுரனை வென்ற நாள் அப்படிங்கிற காரணத்தால இந்த வைகுண்ட ஏகாதசி நாளன்னைக்கு யாரெல்லாம் பெருமாளை வணங்கி வழிபாடு மேற்கொள்றாங்களோ கண்டிப்பா அவர்களுக்கு வைகுண்ட பதவியானது கிடைக்கும். அதே சமயத்துல பூலோக வாழ்வில் படக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே விலகும் அப்படிங்கிற வரத்தையும் தருவாங்க. அதனால தான் இந்த குறிப்பிட்ட வைகுண்ட ஏகாதசி பார்த்தீங்க அப்படின்னாக்கா மற்ற ஏகாதசிகளை காட்டிலும் ரொம்பவுமே ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுது.
இப்போ நம்ம ஓரளவுக்கு வைகுண்ட ஏகாதசி விரதத்தினுடைய சிறப்பு என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிற சந்தேகம் வரும் இல்லைங்களா? எளிமையான முறையில் கடைபிடிக்கலாம், எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஏகாதசி விரதம் இருக்கலாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிட்டா அதற்கு முந்தைய நாள், நமக்கு இந்த வருடம் ஏகாதசி பார்த்தீங்க அப்படின்னாக்கா சனிக்கிழமையோடு சேர்ந்து வருது, டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வருது. அப்போ அதற்கு முந்தைய நாள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெள்ளிக்கிழமை டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி தசமி திதி நாளின் பொழுது ஒரு வேளை மட்டுமே உட்கொள்வது அப்படிங்கிறது செய்யணும். நீங்கள் ஏதாவது மருந்து மாத்திரைகள் எடுத்து ரெகுலரான ட்ரீட்மெண்ட்ஸில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக விரதத்தை கடைபிடிக்க வேண்டாம். இதை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். எதனாலனா நிறைய பேருக்கு விரதம் இருக்கணுங்கிற ஆசை இருக்கும், ஆனால் உடல் ஒத்துழைக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது அதனால் வர உபாதைகளை தடுப்பதற்காக நீங்கள் வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
உபாதைகளை
விரதம் இருக்கக்கூடியவங்க தசமி திதி நாளின் பொழுது ஒரு வேளை மட்டுமே உட்கொள்வது அப்படிங்கிறத செய்துட்டு ஏகாதசி நாள், அதாவது சனிக்கிழமை நாளின் பொழுது அதிகாலை நேரத்தில் சீக்கிரமாக எழுந்து குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்குவது அப்படிங்கிறத செய்யணும். வீட்டில் பெருமாளுடைய படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் பெருமாள் படத்திற்கு துளசி மாலை சாற்றி பெருமாளுக்காக ஒரு அகல் தீபத்தில் நெய் விட்டு ஏற்றி விரதத்தை தொடங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நாள் முழுவதுமே ஏகாதசி திதி நாள், அதாவது சனிக்கிழமை நாள் முழுவதுமே உணவு உட்கொள்ளாமல் இருப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். குளிர்ந்த நீர் பருகுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஒரு சொம்புல தண்ணீர் முழுவதுமே நிரப்பி அதில் கொஞ்சம் துளசி இலைகளை சேர்த்து அதை நீங்கள் பருகுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், பெருமாளுக்காக சாற்றக்கூடிய துளசி இலைகளாக இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம சொம்புல நீரில் சேர்க்கக்கூடிய துளசி இலைகளாக இருக்கட்டும், கண்டிப்பாக அன்றைய தினம் பறிப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. வெள்ளிக்கிழமை நாளின் பொழுதும் பறிப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. வியாழக்கிழமை நாளின் பொழுது மட்டுமே நீங்கள் பறித்து மாலை எல்லாமே கட்டி நீங்கள் தயார்படுத்தி வச்சிருங்க. நீங்கள் சனிக்கிழமை ஏகாதசி நாளின் பொழுதும் பறிக்கக்கூடாது, வெள்ளிக்கிழமை நாளின் பொழுதும் பறிக்கக்கூடாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி நம்ம நாள் முழுவதுமே பெருமாளுடைய நினைவாக இருந்து அவருக்கு உகந்த விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பாடல்கள் இது அனைத்தையுமே பாடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இரவு முழுவதுமே கண் விழிப்பது அப்படிங்கிறத செய்யணும். கண் விழிக்கிறதுனா சாதாரணமாக நம்ம கண் விழிப்பதற்காக டிவி பார்க்குறது, ஏதாவது விளையாடுறது, இந்த மாதிரியெல்லாம் செய்யாமல் நினைவு முழுவதுமே பெருமாளுடைய நினைவாக மட்டுமே இருப்பது அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கோங்க. இப்படி நம்ம செய்துட்டு ஞாயிற்றுக்கிழமை நாள் துவாதசி திதி வருது பார்த்தீங்களா? அப்படி அந்த நேரத்தில் காலையில் இருபத்தி ஒரு வகையான காய்கறிகள் அனைத்தையுமே உணவில் சேர்த்து அதில் கண்டிப்பாக அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் இடம்பெறுவது அப்படிங்கிறத உறுதி செய்ததுக்கு அப்புறமா துவாதசி திதி நாளின் பொழுது அதிகாலை நேரத்தில் சாப்பிடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அன்றைய தினமும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பகலில் உறங்குவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இப்போ நம்ம வைகுண்ட ஏகாதசி விரதத்தை எப்படி கடைபிடிக்கணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்படி நம்ம நாள் முழுவதுமே பெருமாளுடைய சிந்தனையாக இருந்து பெருமாளுடைய நாமங்கள் அனைத்தையுமே சொல்லி வழிபடும் பொழுது பெருமாள் நமக்கு எப்பேற்பட்ட பலன்களை அள்ளித் தருவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சகல விதமான செல்வங்களும் நம்மளை வந்து அடைவதற்குண்டான முதல் அருள் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா பகைவர்கள் நமக்கு ஏற்படுத்தக்கூடிய துன்பங்கள் அனைத்தையுமே பெருமாள் நமக்கு நீக்கி அருள்வார். அது மட்டும் இல்லாமல் ஏகாதசி திதி நாளின் பொழுது விரதமிருந்து வழிபாடு செய்வதன் பலனா சகலவிதமான சௌபாகியங்களும் நம்மளை வந்து அடையும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே சொர்க்க வாசல் அப்படிங்கிறது தான் நம்ம ஞாபகத்தில் வரும் இல்லைங்களா? பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கோவிலுக்கு போயிட்டு சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசிப்பது அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு பெருமாளுடைய பரிபூர்ண அருளை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது.
இப்படி இத்தனை சிறப்புகளோடு வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி நாளின் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கடன் சுமைகளும் தீரணும், செல்வ சேர்க்கையானது ஏற்படணும் அப்படின்னு சொன்னால் எந்த குறிப்பிட்ட பொருட்களை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கணும். ஏன்னா விரதம் இருக்கிறோம், என் பெருமாளுடைய நாமங்கள் அனைத்தையுமே சொல்கிறோம். அப்படி எந்த நன்னாளின் பொழுது நம்ம பூஜை அறையில் வைக்கக்கூடிய பொருட்கள் எப்படி நமக்கு மகத்தான பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நம்ம பூஜையில் வைக்க வேண்டிய முதல் முக்கியமான பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தா பச்சை கற்பூரம். சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி நாள் அப்படிங்கிறதால வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது நீங்கள் பச்சை கற்பூரம் டப்பா புதுசாக ஒன்று வாங்கிட்டு அதை நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கே உகந்த துளசி இலைகள் கண்டிப்பாக நம்ம பூஜை அறையில் இடம்பெறணும். அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜாதிக்காய் பொடி இல்லைன்னா ஜாதிக்காயாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. தீர்த்த பொடி தயார் செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக விஷயம் தெரிஞ்சிருக்கும். இந்த தீர்த்த பொடி அப்படிங்கிறது பெருமாளுக்காகவே தயாரித்து நம்ம வீடுகளில் ஒவ்வொரு நாளுமே தீர்த்தம் வைக்கும் பொழுது இந்த பொடி கொஞ்சம் சேர்த்து வைத்தோம் அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக நமக்கு பெருமாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். இந்த தீர்த்த பொடி எப்படி தயார் செய்யணும், எனக்கும் செய்து வைக்கணுங்கிற ஆசை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க தீர்த்த பொடி தயார் செய்வதற்குண்டான பதிவை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனையும் என் ஸ்க்ரீன்லையும் தரேன், கண்டிப்பாக பாருங்கள். அதற்கேற்றாற் போல செய்து இந்த குறிப்பிட்ட வைகுண்ட ஏகாதசி நாளின் பொழுது நீங்கள் வீடுகளில் தீர்த்தம் வைக்கும் பொழுது இந்த பொடி சேர்த்து வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். தீர்த்த பொடியில் இந்த குறிப்பிட்ட ஜாதிக்காய் இடம் பெற்றிருந்தாலுமே தனியாக நம்ம வீட்டு பூஜை அறையிலும் ஜாதிக்காய் இடம்பெற செய்வது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. இந்த மூன்றே பொருட்கள் தான் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை வளமாவதற்குண்டான அருளை பெருமாள் அள்ளி அள்ளி வழங்குவார். இந்த அற்புதமான வைகுண்ட ஏகாதசி நாளின் பொழுது இந்த மூன்று பொருட்களையும் நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து பெருமாளுக்குண்டான நாமங்கள் அனைத்தையுமே சொல்லி வழிபடுவதன் காரணமாக கட்டாயமாக இந்த பொருட்கள் அனைத்துமே நமக்கு அபாரமான சக்திகளை அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்த பொருட்கள் அனைத்தையுமே துவாதசி நாளின் பொழுது படையலிட்டு வணங்கி வழிபாடு செய்து நீங்கள் விரதத்தை நிறைவு செய்யக்கூடிய சமயத்தில் இந்த பொருட்கள் அனைத்தையுமே நீங்கள் எடுத்து வீட்டினுடைய பணப்பெட்டியிலேயோ இல்லை நகைகள் வைக்கக்கூடிய இடத்துலையோ வைப்பது அப்படிங்கிறத செய்துட்டாலே போதும். கட்டாயமாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் சுமைகளும் அடியோடு ஒழியும். பரந்தாமனுடைய உன்னதமான அருளை பெறக்கூடிய இந்த அற்புதமான வைகுண்ட ஏகாதசி அனைவருக்குமே சிறப்பான பலன்களை அள்ளித்தரணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். மறுபடியும் நாளைக்கு ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.